அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். நாங்க இந்த வீடியோவில் எதை பத்தி பார்க்க போறோம்னு சொல்லி சொன்னால், கொலிஜுக்குரிய ஃபோமுகளை வந்து நாங்கள் எப்படி வந்து ஃபில் பண்றது, எங்களுக்கு என்னென்ன தகுதிகள் வேணும், இந்த காலேஜ் ஃபார்ம் போடுறதுண்டா என்னென்ன தகுதிகள் வேணும், இந்த விஷயத்தை பத்தி தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து முழுமையாக சொல்ல போறேன். எனவே வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. நான் சொல்ற ஒவ்வொரு விஷயமும் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக வந்திருக்கும். நான் சொல்ற விஷயத்தை முழுமையாக கேட்டு அதுக்கு பிறகு நீங்க உங்களோட ஃபோமுகளை ஃபில் பண்ணி கொள்ளுங்க. சரிதானே? ஏன்னா நிறைய பிள்ளைகளுக்கு சில விஷயங்கள் தெரிகிற இல்லை. சில வேளைகள்ல வந்து என்ன செஞ்சிருவாங்க என்றால் தங்களுடைய தகுதிகளுக்கு மீறி சில ஃபோமுகளை வந்து போடுறதால தங்களுக்குரிய கொலிச்சுக்குரிய வாய்ப்புகளும் கிடைக்காம போறதுக்குரிய சந்தர்ப்பங்கள் இருக்குது. அதனால நான் இந்த இதுல அந்த கெசட்ல சொல்லப்பட்டிருக்கிற விஷயத்த நான் தெளிவுபடுத்துறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. அந்த கொலிச்சுக்கு அப்ளை பண்ற உங்களோட நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொள்ளுங்க. மறக்காம இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க பிள்ளைகள். தொடர்ச்சியாக நான் இது சார்ந்த விஷயத்தை கதைக்க இருக்கிறேன். அப்ப நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டேன்னா உங்களுக்கும் வந்து சேரக்கூடியதாக வந்து இருக்கும். சரிதானே? இப்ப விஷயத்துக்குள்ள வருவோம். இதுல வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு தெரியும், ஆஹ் முதலாவது விஷயமாகவே இங்க சொல்லியிருக்கிற விடயத்தை வந்து நாங்க வடிவா கவனிக்க வேணும். பாருங்க, இலங்கையின் தேசிய கல்வியற் கல்லூரிகளில் மூன்று வருட கால சேவையின் முன் கற்பித்தலில் தேசிய டிப்ளோமா பாடநெறியினை தெரிவு செய்வதற்கு தொடர்வதற்கு ஆட்சே ஆட்சேர்க்கும் ஆஹ் நிமித்தம் தேவையான கல்வி தகமைகளை ஆஹ் தகுதிகளையும் கொண்டுள்ள விண்ணப்பதாரிகளிடமிருந்து விண்ணப்பம் கூறப்பட்டிருக்குது. அப்ப இதுல எங்களுக்கு ஒரு விஷயத்தை வடிவ ஞாபகம் கொள்ள வேணும் பிள்ளைகள் என்னன்னு சொல்லி சொன்னால், ஆஹ் இந்த ஆஹ் தேசிய கல்வி டிப்ளோமா பொறுத்த வரைக்கும் மூன்று வருட காலங்களை கொண்டதாக இருக்கும். நீங்க மூன்று வருட காலம் கட்டாயம் நீங்க படிச்சே ஆக வேணும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதைத்தான் இதுல வடிவா சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததுல பாருங்க, இது இது உரித்தானது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் காப்போத உயர்தர பரீட்சையினை சித்தி அடைந்தவதற்கு மாத்திரமே. இது யாருக்கு உரித்தானதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டும் எக்ஸாம் எழுதினவங்களுக்கு மட்டும்தான் இது ஃபோம் போடலாம். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டோ அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டோ அல்லது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு போ எக்ஸாம் எழுதினாக்கள் இந்த ஃபோம் வந்து போட முடியாது. சரிதானே? அந்த விஷயத்தை இதுல சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பாருங்க, அதற்கமைய ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் காப்போத்த உயர்தர பரீட்சையில் தோற்றி அதில் சித்தியடைந்த விண்ணப்பதாரிகளுக்கு இதற்காக விண்ணப்பிக்க இயலுமாகும். நீங்க சித்தி அடைந்திருக்க வேணும். அது என்ன சார் சித்தி அடைந்திருக்க வேணும் என்றால், நீங்க மூன்று பாடங்கள்லையும் நீங்க என்ன செஞ்சிருக்க வேணும் என்று சொன்னால் ஒரு சாதாரண சித்தியாவது நீங்க நெஞ்சிருக்க வேணும், பெற்றிருக்க வேணும். அதைத்தான் இதுல சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததுல பாருங்க, அனைத்து விண்ணப்பதாரிகளும் நிகழ்நிலை மூலமாக, அதாவது ஆன்லைன் ஊடாகத்தான் நீங்க என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னால், ஆஹ் இந்த வர்த்தக மானியில சொல்லப்பட்டிருக்கிற பத்துல பத்துல சொல்லப்பட்டிருக்கிற விண்ணப்பத்திற்கு இணங்க அந்த அறிவுறுத்தல்களை சரியான முறைகளை வாசிச்சுத்தான் நீங்க என்ன செய்ய வேணுமாம், விண்ணப்பிக்க வேணும் என்று சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. சரிதானே? அது என்ன இந்த பத்துல சொல்லப்பட்டிருக்கிற விஷயம் என்று சொல்லி பாத்தீங்கன்னா, இங்க கீழே போய் பார்க்க வேணும். கீழே போனீங்கன்னு சொல்லி சொன்னா இதுல பத்து என்ற இடத்துல வந்து சில விஷயங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். அதை நீங்க முழுமையாக பார்த்து இதுல ஒன்பது அப்படி கீழே எடுத்துக்கொண்டு வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உம் இந்த இருக்குது பத்து. சரிதானே? இதுல சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்களை நல்ல வடிவா ஃபுல்லா வாசிச்சு இந்த ஆன்லைன்ல எப்படி நீங்க அப்ளை பண்றது, என்ன மாதிரி செய்ய வேணும்ன்ற விஷயங்களை பத்தி இதுல கொடுத்திருப்பாங்க. இந்த விஷயங்களை நீங்க முழுமையாக என்ன செய்ய வேணும்னு சொன்னால் பார்க்க வேணும். எந்த மாவட்டங்கள்ல இருந்து விண்ணப்பிக்கிறீங்க, நீங்க எந்தெந்த வெப்சைட்டுக்குள்ளால போக வேணும், எப்படி அப்ளை பண்ண வேணும்ன்ற விஷயத்தை எல்லாம் இதுல வடிவா சொல்லியிருக்கிறாங்க. இதை போய் வாசிச்சு பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெளிவாக விளங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சரிதானே? இதை முறுக்கா வாசிச்சு பாருங்க. நான் கட்டாயம் இந்த ஆன்லைன் ஃபார்ம் எப்படி நிரப்புறன்ற விஷயத்தையும் பத்தி நான் உங்களுக்கு கட்டாயமா வீடியோவா போடுறதுக்கு இருக்கிறேன். சரிதானே? அதுக்கடுத்ததுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அடுத்ததுல சொல்லியிருக்கிறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கு விண்ணப்பிக்க தகுதியுள்ள விண்ணப்பதாரிகள் மற்றும் இரண்டு ஆண்டுகளுக்கும் விண்ணப்பிக்க விரும்பும் விண்ணப்பதாரிகள் நிகழ்நிலை மூலம் முறை மூலம் இரண்டு ஆண்டுகளுக்கும் தனித்தனியாக விண்ணப்பிக்க வேண்டும். நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று எழுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எழுதிருப்பீங்கன்னா நீங்க தனித்தனியை தான் என்ன செய்ய வேணும், விண்ணப்பிக்க வேணும் என்று சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. விண்ணப்பித்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பதினொன்று இருபத்தி எட்டாம் திகதி அல்லது அதற்கு முன்னராக நீங்க என்ன செய்யணுமாம், அதை விண்ணப்பித்துக் கொள்ள வேணும் என்று சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. சரிதானே? அடுத்ததுல பாருங்க, வர்த்தகமான அறிவுறுத்தல் குறிப்பிடப்பட்டுள்ள அனைத்து விடயங்களையும் மிகுந்த அவதானத்துடன் வாசித்து விளங்கி கொண்டு அதன் பிரகாரம் நிகழ்நிலை முறையில் விண்ணப்பிக்கும் பொறுப்பு விண்ணப்பதாரிகளின் வசமானதாகும். அப்ப நீங்க பிள்ளைகள் பிளவிட்டீங்கன்னா அவங்ககிட்ட போய் ஒன்றுமே சொல்லல, அது வடிவா வாசிச்சு அதுல ஒரு தெளிவுத்தன்மை ஒன்று எடுத்துதான் நீங்க என்ன செய்ய வேணும், கட்டாயம் விண்ணப்பிக்க வேணும் என்று உங்களுக்கு வடிவா தந்திருக்கிறாங்க. சரியான முறையில் விண்ணப்பிக்கப்படாத விண்ணப்ப விண்ணப்பங்கள் தொடர்பாக பின்னர் விடுக்கப்படும் கோரிக்கைகள் கவனத்தில் கொள்ளப்பட மாட்டாது. நீங்க பிழையா விண்ணப்பிச்சு விட்டீங்கன்றால் எந்த காரணம் கொண்டும் நீங்க அங்க என்ன சொன்னாலும் அவங்க கவனத்தில் கொள்ள மாட்டாங்களாம் என்று சொல்லி வடிவா சொல்லியிருக்கிறாங்க. விண்ணப்பிக்க முன் வர்த்தகமான அறிவித்தலில் பதினாலின் கீழ் பதினாலின் கீழ் பதினாலு தசம் ஒன்றிலிருந்து பதினாலு தசம் எட்டு வரை அட்டவணையில் குறிப்பிட்டுள்ளவாறு ஒவ்வொரு பாடநெறிக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் காப்போத்த உயர்தர பெறுபேற்றின் அடிப்படையில் ஆட்சேர்ப்பிக்கப்படும் விண்ணப்பதாரிகளின் எண்ணிக்கை தொடர்பாக விசேட கவனம் செலுத்த வேண்டும் என்பதோடு தேசிய மாவட்ட மட்டத்தில் நிலவும் வெற்றிட எண்ணிக்கை தொடர்பாக தெளிவான விளக்கத்தினை பெற்றுக்கொண்டு விண்ணப்பிப்பது உகந்தது. வடிவ இந்த இங்கதான் புள்ளி இந்த விஷயம் உண்டு. பதினாலு ஒன்றையும் வாசி ஒன்றிலிருந்து பதினாலு எட்டு வரையில் இருக்கிற விஷயங்களை நீங்க போய் ஒரு என்ன செய்ய வேணும், கட்டாயம் பார்க்க வேணும் என்று வடிவா சொல்லியிருக்கிறாங்க. இதுல எங்க இருக்குதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த பதினாலு தசம் ஒன்றிலிருந்து பதினாலு தசம் ஆஹ் பதினாலு தசம் ஒன்றிலிருந்து பதினாலு தசம் எட்டு மட்டும் இருக்கிறது. எங்க இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா இந்த இருக்குது. இதுல போய் பாத்தீங்கன்றால் தேசிய ரீதியில எத்தனை பேர், மாவட்ட ரீதியில எத்தனை பேர் என்ற விஷயங்களை பத்தி இதுல வடிவா கொடுத்திருக்கிறாங்க. சரிதானே? அப்ப இந்த விஷயங்களையும் வடிவா பார்க்க வேணும். வடிவா பார்த்தா நீங்க என்ன செய்ய வேணும், அந்த இதுகளுக்கு விண்ணப்பித்துக் கொள்ள வேணும்ன்றதை பாதி வடிவா நீட்டா வடிவா போட்டிருக்கிறாங்க. சரிதானே? இதை நல்ல வடிவா ஃபுல்லா வாட்சி போட்டுதான் நீங்க என்ன செய்யணும், போட்டுக்கொள்ள வேணும். இதை எப்படி விண்ணப்பிக்கிறது, எதன் அடிப்படையில விண்ணப்பிக்கிறது என்றதன் அடிப்படையில நான் உங்களுக்கு அதையும் கட்டாயம் தெளிவுபடுத்துறேன். அடுத்தது மிக முக்கியமானது தகமைகள்.
பாருங்க பிள்ளைகள், சகல விண்ணப்பதாரிகளும் இலங்கை பிரஜையாக இருக்க வேண்டும். நீங்க எல்லாருமே இலங்கை பிரஜை தான். அப்பாக கட்டாயம் இலங்கை பிரஜையாக இருக்க வேண்டும் சொல்லியிருக்கிறாங்க. சிறந்த நன்னடத்தை மற்றும் சிறந்த உடல் உள ஆரோக்கியம் உடையவராக இருக்க வேண்டும் சொல்லியிருக்கிறாங்க. சரிதானே? வயது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒன்று ஒன்று அன்றிலிருந்து இருபத்தஞ்சு வயதுக்கு மேற்பட்டவரா மேற்படாதவராக இருக்க வேண்டும். நீங்க இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு வயதுக்கு மேற்பட்டிருந்தீங்கன்னா நீங்க காலேஜுக்கு விண்ணப்பிக்க முடியாது. இருபத்தஞ்சு வயசுக்கு உள்ள இருக்கிறவங்க தான் நீங்க இதுக்கு விண்ணப்பிக்க முடியும்ன்றதையும் வடிவா இதுக்குள்ள சொல்லியிருக்கிறாங்க. சமய பாடத்திற்கு மட்டும் விண்ணப்பிக்க வேண்டிய சகல மத மாறு மதகுருமார்கள், வணக்கஸ்துரியவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒன்று ஒன்று அன்று முப்பது வயதுக்கு மேற்பட்டவராக இருத்தல் வேண்டும். சரிதானே? நீங்க அந்த மத தலைவர்கள் மட்டும்தான் இதுல முப்பது வயதுக்கு மேற்பட்டவரா மேற்படாதவராக இருக்க வேண்டும். முப்பது வயதுக்கு மேற்படாதவரா சொல்றியா முப்பது வயதுக்கு மேற்படாதவராக இருக்க வேண்டும். ஆஹ் சரிதானே? ஆறு மத குருமார்கள் பெரும்பாலும் நீங்க படிக்கிறார்கள் தான் பெரும்பாலும் அப்ளை பண்ணுவீங்க. இல்ல மத குருமார்கள் யாரும் இருந்தால் நீங்க முப்பது வயசுக்கு மேற்பட்டிருக்க கூடாது. உங்களுக்கு அந்த விஷயத்தை பத்தி இதுல வடிவா சொல்லியிருக்காங்க. மிக மிக முக்கியமானது இந்த நீங்க திருமணம் முடித்திருக்க ஆஹ் கூடாது. சரிதானே? திருமணம் முடித்திருக்க கூடாதுன்றத வடிவா இதுல சொல்லியிருக்கிறாங்க. நீங்க வெட்டிங் பண்ணியிருந்தால், ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தால் நீங்க விண்ணப்பிக்க முடியாது. சரிதானே? ஓகே, அந்த விஷயத்தை வடிவா இதுல பார்த்துக்கொண்டீங்கன்னா உங்களுக்கு வடிவா விளங்கும். அடுத்தது பிள்ளைகள், இந்த அடிப்படை கல்வி தகமைகள் என்று சொல்லி ஒன்று இதுல சொல்லியிருப்பாங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா பௌத்த தர்ம பாடநெறி தவிர ஏனைய அனைத்து பாடநெறிக்கும் விண்ணப்பிக்கும் அல்ல அனைத்து விண்ணப்பதாரிகளும் கல்வியற் கல்லூரி அனுமதி விண்ணப்பிப்பதற்காக கீழ்காட்டப்பட்டுள்ள மூன்று தசம் ரெண்டு மூன்று தசம் மூன்று ஒன்றில் குறிப்பிடப்பட்டுள்ள அடிப்படை கல்வி தகமைகளை பூர்த்தி செய்திருத்தல் கட்டாயமானதாகும். சரிதானே? இப்ப இதுல கீழே இருக்குதா? ஆஹ் அதை கட்டாயம் பார்க்க வேணும். இங்க மூன்று தசம் ஆஹ் ரெண்டுல இருந்து ஆஹ் அடிப்படை கல்வி மூன்று தசம் ரெண்டுல இருந்து மூன்று தசம் மூன்று மூன்று ஒன்றை கட்டாயம் நீங்க பூர்த்தி செய்திருக்க வேணும். அது எங்க இருக்குதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னால் இதுல இருக்கும் அடிப்படை கல்வி தகமைகள் இதுல இருக்கும். இந்த அடிப்படை கல்வி தகமைகளை நீங்க கட்டாயம் பூர்த்தி செய்திருக்க வேணும். அதாவது என்ன அடிப்படை கல்வி தகமைகள் என்று சொன்னால் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இதுல பாருங்க வடிவா கொடுத்திருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் நடாத்தப்பட்ட காப்போத்து உயர்தர பரீட்சையில் பிரதானமாக மூன்று பாடங்களிலும் ஒரே தடவையில் சித்தி அடைந்திருத்தல் வேண்டும். நீங்க ரெண்டு மூணு சீட்டு வச்சிருந்து அப்ளை பண்ண முடியாது. ஒரே தடவையில நீங்க நினைஞ்சிருக்க வேணும், த்ரீ பாஸும் வச்சிருக்க வேணும். அடுத்தது பாருங்க, விண்ணப்பி விண்ணப்பதாரிகள் காப்போது சாதாரண பரீட்சையில் மொழி மூல மொழி, அதாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த மொழி மூலம் நீங்க சிங்களமோ தமிழோ ஏதோ ஒரு வகையில நீங்க எடுத்திருப்பீங்க. அந்த மொழி மூலம் மற்றும் கணிதம் உள்பட்ட ஆறு பாடங்களில் சித்தி பெற்றிருப்பதுடன் அவற்றில் மூன்று பாடங்களில் திறமை சித்திகள் பெற்றிருத்தல் கட்டாயமானதாகும். பிள்ளைகள், ஒரு விஷயம் இங்க வடிவாக்க வேணும். நீங்க கணிதத்திலையும் தமிழையும் கட்டாயம் சி வச்சிருக்கிறது மிக பெட்டர். ஏன்னு சொன்னால் அதை கூட முக்கியத்துவப்படுத்தி பார்ப்பாங்க. அப்ப அது ரெண்டுலையும் கட்டாயமாக நீங்க வச்சிருக்கிற முக்கியம். இல்ல சார் எனக்கு மெட்ஸ்ல எஸ் தான் இருக்குதுனாலும் பிரச்சனை இல்லை, நீங்க அப்ளை பண்ணலாம். ஏன்னா அதுல அப்படியான்னு சொல்ல இல்லை தானே, ஸோ நீங்க அப்ளை பண்ணலாம். இந்த தகமைகள் இரண்டு அமர்வுகளில் பூர்த்தி செய்யப்படாதிருத்தல், முதல் அமர்வில் முதல் மொழி உள்ளடங்களாக ஐந்து பாடங்களில் சித்தியடைந்திருப்பதுடன் திறமை சித்தி மூன்றினை பெற்றிருத்தல் கட்டாயமானதாகும். நீங்க ரெண்டு சீட்ல வச்சிருக்கலாம், ஆனால் கட்டாயமாக நீங்க இணைஞ்சிருக்கணும்னா தமிழ்ல சி வந்து வைத்திருக்க வேண்டும். அதோட சேர்த்து நீங்க மற்ற பாடங்களையும் நீங்க சித்திகள் வைத்திருக்க வேண்டும். ஆஹ் சிங்கள மொழி மூல பாடத்துக்குரிய மொழி மூல மொழி சிங்களம் என்பதோடு தமிழ் மொழி மூலத்துக்கான பாடநெறிக்காக உரிய மொழி தமிழ் மொழியாக கருதப்படுகின்றது.
சரிதானே? இதுல இன்னொன்று சொல்லியிருக்காங்க, கவனத்தில் கொள்ள சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் முக்கியமா வாசிக்க வேணும். சிங்களம் அல்லது தமிழ் மொழி மூல பாடநெறிக்காக மேற்குறித்த காப்போத்து உயர்தர பரீட்சையில் உரிய மொழி மூலத்தில் தோற்றியிருத்தல் வேண்டும். நீங்க சிங்களத்துல போட்டிருந்தா சிங்களத்துல எழுதியிருக்க வேணும், தமிழ்லண்டா தமிழ்ல தான் நீங்க நெஞ்சிருக்கணும். அந்த பரீட்சைகளை தோற்றி நீங்க நெஞ்சிருக்கணும், எழுதியிருக்க வேணும். பௌத்த தர்ம அஹ் பாடநெறிக்காக விண்ணப்பித்தவர்கள் மேலே மூன்று மூன்று மற்றும் மூன்று தசம் மூன்று ஒன்றில் தகுதி அல்லது ஆரம்ப பிரிவினா இறுதி பரீட்சையில் கணிதம், சிங்கள மொழி உள்ளடங்களாக ஆறு பாடங்களில் இரு தடவைக்கு மேற்படாத அமர்களில் மூன்று திறமை சித்திகளுடன் சித்தியடைந்திருத்தல் வேண்டும். இது பெரும்பாலும் உங்களுக்கு வராது, இந்த ஏதாவது இந்த பிரிவினாவில் படிக்கிறவங்களுக்கு தான் இதுல இதுல சொல்லப்பட்டிருக்குது. அடுத்தது பாருங்க, மேற்குறித்த மூன்று தசம் ரெண்டு மற்றும் மூன்று தசம் மூன்றில் குறிப்பிடப்பட்டுள்ளவாறு அடிப்படை கல்வி தமைகளை பூர்த்தி செய்துள்ள விண்ணப்பதாரிகள் ஒவ்வொரு பாடத்திற்கும் தேவையான விசேட காப்போதர சாதாரண தகமைகள் இரண்டு தடவைக்கு மேற்படாத அமர்வுகளை பூர்த்தி செய்திருத்தல் வேண்டும். நீங்க பிள்ளைகள் ஓஎல்ல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு தடவைக்கு மேற்படாத வகையில ரிசல்ட் ஷீட் ஒன்று வச்சிருக்க வேணுமே. ஒவ்வொரு பாடநெறி தொடர்பான தேவையான விசேட தமைகள் அந்த பாடத்தின் கீழ் குறிப்பிடப்பட்டுள்ளன. இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா பிள்ளைகள் இதுல என்னென்ன பாடம் ஓஎல்ஏஎல் பாடங்கள் இதுல போட்டிருக்கிறாங்க. இதுலதான் உங்களுக்கு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை வடிவா நீங்க ஞாபகம் வச்சுக் கொள்ள வேண்டும் என்னன்னு சொன்னால், உங்களுக்கு என்னென்ன விஷயங்களை இங்க முக்கியத்துவப்படுத்தி கருதி கொள்ளுவாங்கன்ற விஷயத்தை பத்தி ஒவ்வொரு ஒரு பாடத்துக்கு கூட போட்டிருக்காங்க. இதுல பாருங்க பிள்ளைகள், இங்க பாருங்க, இதுல வடிவா கொடுத்துருக்குறாங்க. இந்த விஷயத்தை வடிவா கவனிங்க. சித்திரம், நடனம், ஆஹ் சங்கீதம் போன்றவற்றுக்கு நேர்முக பரீட்சைக்கு அழைக்கப்படும் விண்ணப்பதாரிகள் பின்வரும் தரப்படுத்தல் பட்டு தெரிவு செய்யப்படுவார். பாருங்க எப்படி நீங்க தெரிவு செய்யப்படுவீங்கன்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. வடிவா கவனிங்க. விண்ணப்பதாரிகள் அவர்கள் காப்பத்த உயர்தர பரீட்சையில் சட்ஸ் புள்ளி மதிப்பெண்ணினை திறமையின் அடிப்படையில் நேர்முக பரீட்சைக்கு அழைக்கப்படுவார்கள். மேலும் நேர்முக தேர்வின் போது நடாத்தப்படும் பாட வாரியான நடைமுறை தேர்வில் பங்கேற்பது கட்ட கட்டாயமானதாகும். நீங்க அந்த பாட ரீதியாக அவங்க ஹோல்ட் பண்ற போது நீங்க கட்டாயம் இதுக்கு என்ன செய்யணும், சமூகம் அளித்துக் கொள்ள வேணும். காப்போத்த உயர்தர பரீட்சையில் உரிய அழகியற் பாடத்துக்காக பெற்றுக்கொண்ட தரத்தினை மேலிருந்து கீழாக வரிசைப்படுத்தி ஆஹ் அவர்களின் சட்ஸ் புள்ளி பெருமானத்தை அதனுடன் பொருத்தி தயாரிக்கப்படும். முன்னுரிமை தொடரொழுங்கின் அமைய மாவட்ட அடிப்படையில் விண்ணப்பதாரிகள் தெரிவு செய்யப்படுவார்கள். மாவட்ட அடிப்படையில் விண்ணப்பதாரிகள் தெரிவு செய்யப்பட்டதன் பின்னர் முன்னுரிமை தொடரொழுங்கு அடிப்படையில் தேசிய மட்ட அடிப்படையில் ஆட்சேர்ப்பு செய்யப்படும். இதற்கமைய உயர் சட்ஸ் புள்ளி பெருமானங்களோடு உயரிய சித்தித்தரத்தினை உடைய அழகியல் பாடத்துக்கு மேற்கொண்ட விண்ணப்பதாரிகளுக்கு முன்னுரிமை உரித்தாகனாகும். இப்ப நீங்க பிள்ளைகள் அழகியல் பாடம் நீங்க எடுத்திருப்பீங்க என்றால் உங்களோட சட் ஸ்கோர் சட் ஸ்கோர் என்ன செய்வாங்கன்னா ஒழுங்குபடுத்துவாங்க. ஒழுங்குபடுத்தி அதுல யாருக்கு டாப் சட் ஸ்கோர் வச்சிருக்காங்களோ அவங்கள தானே என்ன செய்வாங்கன்னு சொன்னால் இன்டர்வியூல வந்து முக்கியத்துவப்படுத்தி எடுப்பாங்கன்ற விஷயத்தை பத்தி இதுல வடிவா சொல்லியிருக்கிறாங்க. நேர்முக தேர்வின் போது பாடவாரியான நடைமுறை தேர்வுகளுக்கு நூறு மதிப்பெண்கள் வழங்கப்படும். அதில் தொடர்புடைய பாடத்திற்காக காப்பத்து உயர்தர பரீட்சையை பற்றிய தரத்தின் அடிப்படையில் கீழ் காட்டப்பட்டுள்ளவாறு மதிப்பெண்கள் வழங்கப்படும். நேர்முக பரீட்சைக்கு மொத்தம் நூறு புள்ளிகள் இருக்குது. அதுல உங்களோட ரிசல்ட்டுக்குரிய புள்ளி இதுல கொடுத்திருக்காங்க. நீங்க ஏ வச்சிருப்பீங்கன்னா பதினஞ்சு புள்ளி, பி வச்சிருப்பீங்கன்னா பத்து புள்ளி, சி வச்சிருப்பீங்கன்னா அஞ்சு புள்ளி, எஸ் வச்சிருப்பீங்கன்னா ஒரு புள்ளி. இதுதான் நீங்க உங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க. சரிதானே?
இப்ப நீங்க பாத்தீங்கன்னா பிள்ளைகள், இப்ப ஒரு ஆள் த்ரீ பி வச்சிருக்காருன்னு சொன்னா அவருக்கு மொத்தமாக வந்து பாத்தீங்கன்னா முப்பது புள்ளி வரும். சரிதானே? அப்ப இந்த விஷயத்தை வடிவா என்ன செஞ்சிருக்க வேணும், விளங்கி வச்சிருந்து நீங்க உங்களோட ரிசல்ட்டுகளுக்குரிய மார்க்ஸ்களை நீங்களே ஒரு போட்டு பார்க்கலாம். இங்கால இருக்கிறது பிள்ளைகள் வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒவ்வொன்றும் என்னென்ன பாடங்களுக்கு நீங்க அப்ளை செய்ய வேணும் என்ற விஷயங்களை பத்தி எல்லாம் இதுல நல்ல வடிவா கொடுத்திருப்பாங்க. இதை கட்டாயம் இருந்து வாசிங்க பிள்ளைகளை. ஏண்டா கொஞ்சம் வீடியோ லெந்தாகி போகும்ன்றதால நான் இதை ஷோர்ட்டா சொல்ல வாரேன். இதுகளை முறுக்க கட்டாயம் வாசிச்சு பாருங்க. முக்கியமாக பாட வாரியாக இருக்கிற விஷயங்களை பத்தி நான் கதைக்க போறோம். வடிவா கவனிங்களா. ஒருவர் சமயநெறி கற்கைக்கு விண்ணப்பிக்க விரும்பினால் விண்ணப்பதாரிகளின் சமயம் தொடர்பான பாடநெறிக்கு மட்டுமே விண்ணப்பிக்க முடியும். விண்ணப்பதாரிகள் தமது சொந்த சமயத்தை தவிர வேறு சமய பாடத்துக்கு விண்ணப்பிக்க முடியாது. இப்ப உதாரணமா பிள்ளைகள், நீங்க ஹிந்து கல்ச்சர் எடுத்திருப்பீங்கன்னா இஸ்லாமிய நாயத்துக்கு அப்ளை பண்ண முடியாது, அல்லது இஸ்லா இஸ்லாத்துக்கு அப்ளை பண்ண முடியாது. சரிதானே? அல்லது பௌத்தத்துக்கு அப்ளை பண்ண முடியாது. நீங்க எந்த பாடங்கள் எடுத்தீங்களோ அந்த பாடத்துக்கு மட்டும்தான் நீங்க என்ன செய்யலாம், நீங்க அதில் அப்ளை பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். தேசிய கல்வியற் கல்லூரிகளில் நடாத்தப்படும் ஒவ்வொரு பாடத்துக்குமான ஆட்சேர்ப்புக்குரிய கல்வித்தமைகள் மட்டும் விசேட தகமையின் கீழ் தகமையின் கீழ் கருத்தில் கொள்ளப்படும். இதுல பாருங்க, பாட இலக்கம் ஒன்று ரெண்டுன்னு கொடுத்திருப்பாங்க. பாருங்க, ஆரம்ப கல்வி ஆஹ் சிங்களம் தமிழ் ரெண்டுக்கும் இருக்குது. நீங்க பிரைமரி வந்து சிங்களம் தமிழ்னு சொல்லி ரெண்டுக்கும் இருக்குது. ரெண்டின் அடிப்படையிலும் உங்களுக்கு எடுப்பாங்க கட்டாயமாக. இதுல காப்போத்த உயர்தர பரீட்சையில் பாருங்க, பிரைமரிக்கு எப்படி எடுக்க போறாங்கன்றது, காப்போத்த உயர்தர பரீட்சையில் கலைப்பிரிவில் சிங்கள மொழி அல்லது தமிழ் மொழி பாடங்களுடனான கற்றலினை மேற்கொண்ட விண்ணப்பதாரிகள். சரிதானே? வடிவ பார்க்க வேணும். காப்பத்து உயர்தர பரீட்சையில கலைப்பிரிவில சிங்கள மொழி அல்லது தமிழ் மொழி பாடங்களுடன் கற்றலை மேற்கொண்ட விண்ணப்பதாரிகளுக்கு என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடாத்தப்பட்ட காப்பத்துறை உயர்தர பரீட்சைகளில் கலைப்பிரிவில் தோற்றி சிங்கள மொழி தமிழ் மொழி பாடங்களில் மூன்று பாடங்களின் ஒரே அமர்வில் சித்தியடைத்திருத்தல் வேண்டும். மற்றும் ஆஹ் அந்த ஓயல் பரீட்சை இருக்குத்தானே, அந்த ஓயல் பரீட்சையில சொல்லப்பட்டதிலிருந்து முதல் மொழி, அதாவது உங்களோட தமிழ் மற்றும் கணித பாடங்களுக்கான குறைந்தபட்சம் திறமை சித்தி மற்றும் ஆங்கில மொழியில் சாதாரண சித்தியும் இருக்க வேண்டும் பிள்ளைகள். இதுதான் இங்க இருக்கிறதுல மிக முக்கியமானது. சரிதானே? அதாவது ரெண்டு சி இங்க இருக்க வேணும். சரிதானே? இங்க அவங்க சொல்லியிருக்கிறாங்க அப்படி என்றால் ரெண்டு சியும் ஒரு எஸ்ஸும் இருக்க வேணும் இங்க உங்களுக்கு. சரிதானே? அதாவது மெட்ஸிலையும் அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா தமிழ்லையும் சி இருக்க வேணும், இங்கிலீஷ்ல உங்களுக்கு எஸ் இருக்க வேணும். அல்லது அடுத்தது பாருங்க, அல்லது காப்பத்து உயர்தர பரீட்சையில் சிங்களம் அல்லது தமிழ் மொழி பாடங்கள் இல்லாமல் ஏதேனும் ஒரு பாடத்துறையினை விண்ணப்பித்த விண்ணப்பதாரிகள். நீங்க இப்ப தமிழ் எடுக்கையில சிங்களம் எடுக்கலன்னு நீங்க வேற பாடம் ஒன்று எடுத்துருவீங்கன்னா அதுல என்ன சொல்ல வராங்கன்னு பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நாலாம் ஆண்டில் காப்போத்த சாதாரண தர காப்போத்த உயர்தர பரீட்சையில் கலப்பாடத்துறையில் தோற்றி சிங்கள தமிழ் மொழி இல்லாத மூன்று பாடங்களில் ஒரே அமர்வில் சித்தி பெற்றிருத்தல் வேண்டும். அல்லது காப்போத்து உயர்தர பரீட்சைகள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த பௌதிகவியல், அடுத்தது வந்து உயிரியல், வணிகம் அல்லது ஏனைய தொழில்நுட்ப பாடங்கள்ல மூன்று பாடங்களையும் சித்தி அடைந்திருத்தல் வேண்டும். அத்துடன் மற்றும் காப்போத்து உயர்தர பரீட்சையில் ஆஹ் மொழி மூலமான, அதாவது வந்து பாத்தீங்கன்னா தமிழ் மொழி மூலத்தில் அதிகபட்சம் வந்து பாத்தீங்கன்னா அதிதிறமை சிற்றி இருக்க வேண்டும். சரிதானே? அதி திறமை சிற்றி இருக்க வேண்டும். நீங்க பிக்கு மேல வச்சிருந்தீங்கனாலே காணும். ஆனா அதி திறமை சிற்றி கேட்டிருக்கிறாங்க.
முக்கியமாக நீங்க பிஏ வச்சிருந்தீங்கன்னா உண்மையிலேயே மிக சிறப்பானதாக இருக்கும். கணித பாடத்தில் திறமை சித்தியும் ஆங்கில பாடத்தில் சாதாரண சித்தியும் இருக்க வேண்டும். சரிதானே? நீங்க இதுல அதி திறமை சித்தி ஒன்று வச்சு பெற்றிருக்க வேணும். அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா மற்ற இதுல வந்து பாத்தீங்கன்னா கணித பாடத்தில் திறமை சித்தியும் பெற்றிருக்க வேண்டும். இதுல நீங்க போய் பாத்தீங்கன்னா பிள்ளைகள், இதுல உங்களுக்கு தெரியும், இதுல மேல போட்டிருந்தவங்க ஒவ்வொரு பாடத்துக்கும் என்னென்ன மாதிரின்றத விஷயங்களை வந்து இதுல போட்டிருந்தவங்க. இதுல உங்களுக்கு வாய்ச்சி காத்துனா விளங்கும் ஒவ்வொரு ஒரு பாடங்களுக்கும் என்னென்ன மாதிரி ரிசல்ட்டுகள்ன்றது. சரிதானே? அப்ப நீங்க பிரைமரிக்கு போடுறீங்கன்னு சொல்லி சொன்னால் எப்படியும் ஆஹ் தமிழ் எடுத்திருப்பீங்க என்றால் ஏஎல்ல சி இருந்தால் போகணும். ஆனால் நீங்க வந்து ஆஹ் வேற பாடங்கள் எதுவும் எடுத்திருப்பீங்கன்னு சொன்னால் அது திறமை சித்தி உங்கள்கிட்ட கட்டாயம் இருக்கணும். பி பொதுவாக பிக்கு மேல இருந்தாலே காணும். ஆனா ஏ வச்சிருந்தீங்கன்னா இன்னும் பெட்டரா இருக்கும். சரிதானே? அடுத்தது பாருங்க, கவனத்தில் கொள்க. இப்படி ஆட்சேர்ப்பு செய்கின்ற போது பிள்ளைகள் வடிவ பாருங்க, என்னென்ன விதத்தின் அடிப்படையில் எடுப்பாங்கன்றதை பாருங்க. பாருங்க, காப்போத்து உயர்தர பரீட்சையில் கலைப்பாடத்தில் சிங்கள மொழி மற்றும் தமிழ் மொழி பாடங்கள் ஒரு பாடமாக விண்ணப்பித்த விண்ணப்பதாரர்கள் அறுபது வீதமும். சரிதானே? பாருங்க, கலைப்பிரிவில் வந்து சிங்களம் தமிழ் மொழி எடுத்தவங்களுக்கு அறுபது வீதம் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. உயர்தர பரீட்சையில் சிங்களம் மற்றும் தமிழ் மொழியின் ஒரு பாடமாக கற்ற விண்ணப்பதாரிகள் பத்து வீதமும், விஞ்ஞானம் அல்லது ஏனைய பாடப்பிரிவில் இருந்தவங்க பத்து வீதமும், வணிக பிரிவில் இருந்தவங்களுக்கு பத்து வீதம் முக்கியத்துவம் கொடுத்து எடுப்பாங்க. மற்றும் காப்போத்து உயர்தர பரீட்சையில் வேறு பாடங்களை கற்றலை மேற்கொண்ட விண்ணப்பதாரிகளுக்கு ஐந்து வீதம் என்றதன் அடிப்படையில தான் இங்க உங்களுக்கு என்ன செய்வாங்கன்னு சொன்னால் ஆட்கள் எடுப்பாங்கன்ற விஷயத்தை பத்தி இதுல வடிவா சொல்லியிருக்காங்க. நீங்க ஏஎல்ல தமிழ் எடுத்திருப்பீங்கன்றால் உங்களுக்கு அறுபது வீதமான பேர் இதுல எடுப்பாங்க என்ற விஷயத்தை இதுல சொல்லியிருக்கிறாங்க. அதே போல விஞ்ஞான பாடத்துக்கு இதுல பிள்ளைகள் நான் இப்ப வீடியோ லெந்தா போறதால நான் இதுல உங்களுக்கு ஒன்றுக்கு மட்டும் விளங்கப்படுத்திருக்கேன். இதுல நீங்க காப்போத்த சாதாரண பரீட்சையில என்னென்ன பாடங்களுக்கு என்னென்ன சித்திகள் எடுத்திருக்க வேணும் என்ற விஷயங்கள் எல்லாம் இதுல நல்ல வடிவா கொடுத்திருக்கிறாங்க. போய் வாய்ச்சி பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு வடிவா விளங்கும் ஒவ்வொரு ஒரு பாடத்துக்கும் என்னென்ன இந்த இந்து சமயம் எடுத்திருக்கிறார்கள் பிள்ளைகள். இந்த தர்மாச்சாரியார் அறநெறி பரீட்சைகள்ல நீங்க வச்சிருப்பீங்கன்னா நல்ல தமிழ் இந்து சமயம் எடுத்த பிள்ளைகளுக்கு சொல்றேனே, நீங்க சைவ சித்தாந்த பண்டிதர் சான்றிதழ், சைவ புலவர் சான்றிதழ், இளஞ்சைவ புலவர் சான்றிதழ் இதுகளெல்லாம் வச்சிருப்பீங்கன்றால் உங்களுக்கு உண்மையிலேயே நல்ல மார்க்ஸ்களை இன்டர்வியூல பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இஸ்லாமிய பிள்ளைகளுக்கும் அதே போலதான் இந்த மௌல மௌலவி சான்றிதழ்கள். அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இதுல வந்து அந்த ஆலிம் பரீட்சைகள், அல்லாலிம் பரீட்சைகள் இதுகள் எல்லாம் நீங்க சான்றிதழ் வச்சிருந்தால் உங்களுக்கு இன்னும் நல்ல பெறுபேறுகளை இன்டர்வியூல பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே போல ஒவ்வொரு சமயத்தாக்களுக்கும் இதுல கொடுக்கப்பட்டிருக்குது. இதுதான் பேசிக். மற்றபடி நீங்க எடுக்கிற ஒவ்வொரு பாடங்களுக்கும், இப்ப உதாரணமா தமிழ் பாடம் எடுத்திருப்பீங்க என்றால் பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டு ப பரீட்சைகள்ல உயர்தர பரீட்சையில தமிழ்ல ஆஹ் குறைந்தபட்சம் திறமை சித்தி இருப்பதுடன் மூன்று பாடங்களும் ஒரே முறையில் சித்தி பெற்றிருத்தவரும். அத்துடன் காப்போத்து சாதாரண பரீட்சையில் தமிழ் மொழி மற்றும் இலக்கிய பாடத்தில் பாருங்க, சாப்போது கா சாதாரண பரீட்சையிலையா தமிழ் மொழி மற்றும் இலக்கிய நய பாடத்தில் குறைந்தபட்சம் திறமை சித்தியும் பெற்றிருந்த வேணும். நீங்க கட்டாயம் தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஆஹ் தமிழ் மொழியும் இலக்கிய நயம் அதுகளில் வந்து பாத்தீங்கன்னா சீத்திர சித்திகளை நீங்க பெற்றிருக்கிறது உண்மையிலேயே உங்களுக்கு நல்ல இன்டர்வியூல நல்ல மார்க்ஸ்களை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு ஒரு பாடங்களையும் இதுல கொடுத்திருக்கிறாங்க. சித்திரம், நடனம், அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா சங்கீதம், இப்படி ஒவ்வொரு ஒரு விஷயங்களையும் பத்தி இதுல கொடுத்திருக்கிறாங்க.
அடுத்தது பிள்ளைகள், நீங்க இந்த விளையாட்டு ஸ்போர்ட்ஸுக்கு போடுறாக்களுக்கும் இங்க முக்கியத்துவம் முக்கியத்துவம் இருக்குதா. இந்த சுகாதார உடற்கல்வி போடுறவங்களுக்கு அதுல நீங்க தேசிய மட்டத்துக்கு உங்களுக்கு எத்தனை எத்தனை புள்ளிகள் வழங்கப்படும் என்ற விஷயத்தை எல்லாம் இந்த கெசட்ல போட்டுருக்காங்க. முதல் கெசட்டை பிரிண்ட் அவுட் எடுத்த பிள்ளைகள் முதல்ல இருந்து வாசிங்க. சரிதானே? இதை ஃபுல்லா வாசிச்சு போட்டு தான் நீங்க என்ன செய்யணும், ஃபோம் போடுறதுக்குரிய மாதிரி ரெடி பண்ண வேணும். நாங்களும் இப்போ ஃபோம் வந்து நிரப்புறதுக்கு இருக்கிற பிள்ளைகள் இந்த ஆன்லைன்ல நிரப்புறாக்கள் இன்னொருக்கா கண்டக்ட் பண்ணீங்கன்னு சொல்லி சொன்னால் நான் உங்களுக்கு ஆன்லைன்லையும் ஃபோம் நிரப்பி தரத்துக்கு இருக்கிறேன். அடுத்தது பின்னுக்கு பிள்ளைகள் உங்களுக்கு காலேஜ் நீங்க எந்தெந்த காலேஜுக்கு போட போறீங்க என்றதெல்லாம் நல்ல வடிவா பின்னுக்கு போட்டிருக்கிறாங்க. இந்த பின் கெசட்டில் வந்து பாத்தீங்கன்னா விளங்கும், நீங்க எந்தெந்த காலேஜுக்கு போட போறீங்க, எந்தெந்த பாடங்களுக்கு எந்தெந்த காலேஜுகள் இருக்குது என்ற சகல விஷயங்களையும் இதுல பின்னுக்கு போட்டிருக்கிறாங்க. இந்த விஷயங்களையும் முழுமையான வகையில வாய்ச்சி தான் நீங்க என்ன செய்ய வேணும், அப்ளை பண்ணிக்கொள்ள வேணும். இதுல நான் உங்களுக்கு சும்மா மேலோட்டமான சில சில முக்கியமான விஷயங்களை பத்தி கதைச்சிருக்கிறேன். இது தவிர மேலதிக விளக்கம் வேணுமென்றால் ஆஹ் நான் உங்களுக்கு நேரடியாகவும் காலேஜ் போகும் போறதுக்கு இருக்கிறேன், ஆன்லைன்லையும் பிள்ளைகளுக்கு நிரப்பி கொடுக்கறதுக்கு இருக்கிறேன். அப்படி நீங்க ஆன்லைன்ல நிரப்ப போறீங்க, என்னட்ட தந்து நிரப்ப போறீங்கன்னு சொல்லி சொன்னால் இதுல நான் உங்களுக்கு நம்பர் எழுதி விடுறேன். என்னோட கதைக்கு நீங்க ஆஹ் சைபர் எழுபத்தி அஞ்சு இருநூத்தி ஐம்பது இருநூற்றி எண்பத்தி எட்டு நாலு இருநூற்றி எண்பத்தி எட்டு நாலு இந்த நம்பருக்கு நீங்க என்ன வாட்ஸ்அப்லயோ அல்லது வந்து ஃபோன்லயோ கண்டெக்ட் பண்ணீங்கன்னால் உங்களுக்கு ஆன்லைன் நிரப்பி தாரத்துக்கு இருக்கிறேன். ஆஹ் திருகோணமலை மாவட்டத்தில் இருக்கிற பிள்ளைகள் என்னட்ட வந்து நேரடியாகவும் நீங்க இந்த ஃபோமை நிரப்பிக்கொள்ள முடியும். சரிதானே? இதில் நான் உங்களுக்கு மேலோட்டமா சில விஷயங்களை பத்தி சொல்லியிருக்கிறேன். நீங்க இந்த கெசட்டை ஃபுல்லா வாட்ச் போட்டுட்டு அப்ளை பண்ணுங்க. சரியா பிள்ளைகள்? ஆஹ் இதுல அடுத்த வீடியோவில் இதுக்கு எப்படி அப்ளை பண்றன்ற விஷயத்தை நான் உங்களுக்கு கட்டாயமா வீடியோ அப்லோட் பண்ணி விடுறேன். எதுவும் சந்தேகம் இருந்தால் இந்த வீடியோக்களை கேளுங்க, நான் கட்டாயம் உங்களுக்கு அதையும் சொல்லி விடுறேன். சரிதானே? ஓகே, thank you பிள்ளைகள்.